அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே இறங்கிருச்சு. 350 பாயிண்ட் கிட்ட வந்து நிஃப்டி இறங்கிருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வந்து நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு 900லேருந்து 1000 பாயிண்ட் கிட்ட ஏறி இருந்தது. பேங்க் நிஃப்டி 2000 பாயிண்ட் ஏறி இருந்தது. இதில் ரொம்ப நாளாக வந்து நெகட்டிவாக போய் நிறைய பேர் ஸ்டாக் வாங்கி மைனஸில் இருந்திருக்கும். நேற்று ப்ராஃபிட் வந்திருக்கும் கண்டிப்பாக எல்லாருக்குமே. ஏன்னா நேற்று எல்லா கம்பெனியுமே வந்து குறைஞ்சது ஒரு 5%, 10%, 20% அந்த மாதிரி ஏறி இருந்தது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அவங்களுடைய ப்ராஃபிட்டை சடனாக இது சூழ்நிலையை பயன்படுத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு செல் பண்ணியிருப்பாங்க. அதோட தாக்கம் தான் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 350 பாயிண்ட் கிட்ட இறங்கிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இன்னைக்கு மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நாளைக்கே வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உலக சூழ்நிலைகள் எல்லாமே அப்படிதான் இருக்குது. ஆஸ்திரேலியா இது ரஷ்யா உக்ரைன் போருமே பார்த்தீங்கன்னா முடிகிற சூழ்நிலையில் தான் இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் எதுவுமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு சண்டை போடக்கூடாதுன்றது தான் ஒரே எண்ணம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கா பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மேலேயும் வரியை வந்து அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி ஒரு கலவரம் பண்ணிட்டு இருந்தார். ட்ரம்ப்னாவே நமக்கு ஒரு கலவரம் தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ட்ரம்ப் வந்து எல்லா நாட்டுக்கூடயும் நாங்கள் சுமூகமாக போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், டேக்ஸ் எல்லா நாட்டு மேலேயும் இன்க்ரீஸ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நான் வந்து ஒரு 90 நாளைக்கு வந்து இதை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதாவது ஒன்று ஏற்கனவே இருந்த மாதிரியே கண்டினியூ பண்ணணும். அப்படி இல்லை டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணணும். அது நார்மலாக வந்து ஒரு 10% ஆல்ரெடி வசூல் பண்ணுறாங்கன்னா 12%, 13% அப்படி தான் இருக்கணும். அவர் என்னமோ வந்து ஒரு நாட்டு மேலே அணுகுண்டு போடுற மாதிரி 20% இருக்கிற நாட்டு டேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்டு மேலே திடீர்னு 100%, 200% அப்படி போடுறாரு. இது வந்து யாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணுற சூழ்நிலையே இல்லை. இது வந்து அவங்க நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்கள் வந்து வேற நாட்டில் போய் தொழில் பண்ணுறாங்க. அங்கே தொழில் பிஸ்னஸ் பண்ணி அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி திரும்பவும் அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு வரும்போது அது டேக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 200%, 300%ன்னும் போது அவங்க நாட்டு பிஸ்னஸ் மேனே வந்து அதை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில வந்து வேற வழி இல்லாமல் அவங்க நாட்டிலேயே எதிர்ப்பு கிளம்புனதுனால வந்து ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, இல்லை நான் போட்ட டேக்ஸ் எல்லாம் நிப்பாட்டிக்கிறேன், ஒரு 90 நாளைக்கு நிப்பாட்டுறேன் அப்படின்றாரு. எதுக்கு அந்த 90 நாள் காலக்கெடுன்றது தெரில. ஒன்று ஏற்றணும், இல்லை ஏற்றாமல் இருக்கணும். ஏற்றிட்டோம் அப்படின்னா கம்முனாவது விட்டுறணும். 90 நாள் நிப்பாட்டுறேன், அதுக்கப்புறம் நான் திரும்பவும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லதில்லை. அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசு நாடு வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பேசக்கூடிய பேச்சு இது கிடையாது. இது வந்து ஒரு தப்பான அணுகுமுறை அப்படின்றத நான் சொல்லுவேன். அவர் 90 நாள் நிப்பாட்டி வச்சிருக்காரு. இப்போ இந்த 90 நாள் என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு நாட்டுக்குள்ளேயும் சுமூகமாக பேசிட்டு இருக்காரு. நம்ம வந்து டேக்ஸ் வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசி கொஞ்சமாக குறைச்சிக்கலாம், கொஞ்சமாக டேக்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு ஒரு நாட்டுக்கிட்டையும் தனித்தனியாக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தப்பான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, நம்ம மார்க்கெட்டில் எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறதுன்னு நம்ம வேலையை பார்ப்போம். நாட்டில் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கம்பெனியும் மோஸ்ட்லி ப்ராஃபிட் புக் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்ம நாட்டு பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஃபென்ஸ் செக்டாரில் எல்லா கம்பெனியுமே வந்து உள்நாட்டிலே எல்லா டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறைக்கு தேவையான எல்லா இராணுவ தளவாடங்களையும் வந்து இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மீட்டிங் போட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. நம்ம ஆல்ரெடி அவர் பிரதமராக ஃபஸ்ட்டு டைம் பதவி ஏற்றிருக்கும் போதே சொன்னார், மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி எல்லா பொருளுமே மோஸ்ட்லி நம்மளே பண்ணணும், நம்ம நாட்டில் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி அவர் சொல்லிட்டு தான் இருந்தார். இன்னைக்கு இந்த போர் பதட்டமான சூழ்நிலையில வந்து பாதுகாப்புத்துறைக்கு தேவையான தளவாடங்கள் எல்லாமே நம்ம இந்தியாவில் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இதனால வந்து இன்னைக்கு டிஃபென்ஸ் செக்டர் எல்லாமே வந்து அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. இன்னைக்கு வந்து சிப்லா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட்டை விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 9% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, ப்ராஃபிட்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிசான் கம்பெனியை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த நிசான் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய நியூ சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ஜாப் கட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது 10,000 பேர் வந்து வேலையை விட்டு தூக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் 10,000 பேர் 5,000 பேர் வேலையை விட்டு தூக்குறாங்கன்றது வந்து அதுக்கு கீழே, அதாவது நேரடி வேலைவாய்ப்பு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற கான்ட்ராக்டு இன்னும் லொட்டு லொஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நிறையவே வேலை இழப்புகள் வந்து போகும். இது வந்து மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைமை தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா NIIT அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா 18% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருக்குது. இந்தியன் இது பார்த்தீங்கன்னாக்கா ட்ராப் ஆயிருக்குது. போன மாதத்தை விட நம்மளுக்கு வந்து இந்த மாதம் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து 3.16% தான் இருக்குது. அதாவது இன்ஃப்ளேஷன்னா நிறைய பேருக்கு தெரியும், போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றது. அது வந்து 3.61% இருக்குது இப்போதைக்கு.
Glaxo Smith Kline pharma company பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு விட்டுருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா 966 கோடி, ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா 260 கோடி. அவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க 42 ரூபா வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஷேர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய் கிட்ட இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பாரதி ஏர்டெல் வந்து அவங்களுடைய எஸ்டிமேட்டை வந்து பீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து நல்ல ஒரு க்ரோத் இருந்திருக்குது இந்த 3 மாசத்துல அப்படின்னு தான் அவங்களுடைய ரிப்போர்ட் சொல்லுது. IT company எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3% 4% குறைஞ்சிருக்குது. நேற்று எல்லாமே ஒரு 6% 7% ஏறி இருந்தது. இன்னைக்கு எல்லாமே 5% 6% குறைஞ்சிருக்குது. அப்போ நேற்று ஏறினது எல்லாமே இன்னைக்கு ஒயிட் பட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோஸ் ஸ்டாக்கு எல்லாமே குறைஞ்சிருக்குது, ஸ்டீல் செக்டாரு எல்லாமே குறைஞ்சிருக்குது. நம்ம ஏன் எல்லாமே தனித்தனியாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு செக்டாருமே நம்ம டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய குறிக்கோள் எதெல்லாம் ஏறுது அதை வாங்கணும் அப்படின்றது கிடையாது. நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட கம்பெனியை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கம்பெனியெல்லாம் வந்து நல்ல கம்பெனியா அப்படின்ட்டு நம்ம லீவ் டைமில் வந்து நம்ம எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி அதோடைய ஃபீட்பேக்கு, பேக்ரவுண்டு, மேனேஜ்மெண்ட்டு, அவங்க கடந்த காலங்களில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கணும். அப்போ நம்ம அந்த கம்பெனியை மட்டும்தான் டெய்லியும் பார்க்கணும். நம்ம நடுவில் ஏதோ ஒரு கம்பெனி 10% இன்னைக்கு ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு திரும்பவும் போயிட்டு அந்த கம்பெனியை வந்து வாங்கக்கூடாது. எந்த கம்பெனியெல்லாம் நல்ல கம்பெனின்னு முதல்ல வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுறணும். அந்த வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிற கம்பெனி என்னைக்கெல்லாம் 10% 20% டவுன் ஆகுதோ அன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ட்ரு ஆகி அதை வாங்குறதுக்கு பார்க்கணும். நம்ம டெய்லி சொல்லிகிட்டே இருப்போம், ஒரு சில கம்பெனியை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அது வந்து நம்ம அப்படின்றத விட நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது யாரையும் வந்து நீங்கள் வாங்குங்க அப்படின்னு நான் யாரையும் சொல்ல கிடையாது. நான் இது என்னுடைய விருப்பத்துக்காக இந்த வீடியோ போடுறேன். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி இந்த வீடியோ போடுறதுனால நீங்கள் வாங்குங்க, இதனால வந்து நான் சொல்கிறதுனால எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னால நான் யாரையும் எதையும் கம்பேர் பண்ணுறது கிடையாது. நான் முதல்ல யாரையும் வாங்குங்கன்னு சொல்ல கிடையாது. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலானது. பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில், பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் படித்தவங்க கூட, பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட லாஸ் ஆகுறாங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பணத்தெல்லாம் வாங்கி நாங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் தரோம்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி கடைசியில் அவங்களுடைய முதிர்வு காலத்தில் போய் பணத்தை கேட்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்டு லாஸில் இருக்குது, ஸ்டாக்கெல்லாம் இறங்கிருச்சு, அதனால் நீங்கள் கொடுத்த பணமே உங்களுக்கு திரும்ப வராது அப்படின்ற சூழ்நிலையில் நிறைய பேர் கொடுத்த பணத்தை விட கம்மியாக தான் வாங்கிட்டு போயிருக்காங்க. இது நம்ம கடந்த கால ரிப்போர்ட்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் என்னுடைய விருப்பத்துக்காக கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு. அதனால் நான் சொல்கிறேன்ட்டு யாரும் தனிப்பட்ட முறையில் வாங்குறது வாங்காதது அது உங்களுடைய விருப்பம். நான் என்னுடைய விருப்பத்துக்காக, நான் என்னுடைய சந்தோஷத்துக்காக இந்த வீடியோ போடுறேன், அவ்வளோதான்.
நீங்கள் பார்த்துட்டு வாங்குறது வாங்காதது உங்களுடைய விருப்பம். நான் என்ன வாட்ச் பண்ணுவேன்னா, ஐடி கம்பெனியில் வந்து TCS, Infosys, Tech Mahindra, HCL Tech, இது நாலுத்தையும் நான் வாட்ச் பண்ணிகிட்ருப்பேன். ஃபார்மா ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா Sun Pharma, Cipla, Divi's Lab, GlaxoSmithKline. Steel கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா Tata Steel, JSW Steel. Defence செக்டரில் பார்த்தீங்கன்னாக்கா BDL, GRSE, Mazagon Dock. Railway stock பார்த்தீங்கன்னாக்கா RVNL, IRFC. அதுக்கப்புறம் நான் வந்து ரெகுலராக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா BSE, நம்ம ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அது தனியாக கம்பெனி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ரெகுலராக நான் வாட்ச் பண்ணுவேன். ஏன்னா உலகம் இயங்குற வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் கம்பெனி இருக்கும், கம்பெனி இருக்கிற வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கும், ஸ்டாக் மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் BSE இருக்கும். இது எல்லாமே இருக்கிற வரைக்கும் CDSL company compulsory இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டாக்கை பை பண்ணுறது, செல் பண்ணுறது எல்லாமே, அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே CDSL தான் பண்ணுறாங்க. அப்போ இது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுன்ற ஒரு உலகம் இருக்கிற வரைக்கும் CDSL company இருக்கும். நான் இதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஸ்டாக் எப்பவுமே வந்து இறங்கும் போதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்குவேன். இது இல்லாமல் கன்சூமர் கூட்ஸ் அந்த கம்பெனி ஒரு சில இதெல்லாம் பார்ப்பேன். டாடா கன்சூமரு, கோத்ரேஜ் கன்சூமரு, இது ரெண்டுத்தையும் தனிப்பட்ட முறையில் பார்ப்பேன். இதுதான் வந்து என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டு. இன்னும் இது இல்லாமல் நிறைய இருக்குது. பட் நம்ம இந்தியாவில் வந்து நிறைய பேர் இண்டிவிஜுவல் ட்ரேட் பண்ணுறவங்க யாராலையும் வந்து இந்த கம்பெனி நான் வாட்ச் பண்ணுற கம்பெனிலேயே எவ்வளவோ லட்சங்கள், கோடிகள், லட்சக்கணக்கான கோடி பொருளும் இதில் யாராலுமே வந்து முழுசாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. பட் நீங்கள் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கம்பெனி. இதுக்குள்ளே இறங்கும் போது இந்த கம்பெனியை மட்டும் நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிங்கனாவே நல்லது. வாங்குன்னு சொல்கிறது உங்களை வாங்கவே சொல்லலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து கேட்டு நீங்கள் பை பண்ணுறதும் அது உங்களுடைய விருப்பம், அவ்வளோதான். இது நான் வீடியோ போடுறது என்னுடைய விருப்பத்துக்காக மட்டும்தான் போடுறேன் நான். மற்றபடி யாரையும் கம்பேர் பண்ணுறதுக்காக போட கிடையாது. நீங்கள் யாராவது இதை பார்த்து பயனடைஞ்சிங்கன்னா அது எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு இதை தவிர வேறு எனக்கு ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி.